மற்ற ஊடகங்கள் பேச தயங்கின பல செய்திகளை, விவாதங்களை கூட என்டிடிவி போல்டா சொன்ன ஒரு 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 ரெப்புடேஷன் அதுக்குண்டு.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ஒரு என்டிடிவியே ஒருத்தன் வந்து தண்ணி காமிச்சிருக்கான். அது என்ன நடந்திருக்குன்னா, இவங்களும் ஆவலா என்டிடிவி, ஐயோ விஜய் தரப்போறாரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் போட்டு யூடியூப் எல்லாம் போட்டு, ஆமா போட்டு கேமரா கிமராலாம் போட்டு ஒரு ப்ரிப்பேர்டா வண்டி எல்லாம் புடிச்சு போயிருக்காங்க.
ஐமேக்ஸ் கேமராலாம் தூக்கிட்டு போனாங்களாம்.
ராகுல் கன்வால் இந்த மாதிரி எல்லாம் சிஓ எல்லாம் போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, பாசு கேமராலாம் எடுத்துட்டு வந்தீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வெட்டிலாம் கிடையாது, இல்ல ஆஃப் பண்ணு அவத்தியா.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஏன்னா காமராஜர் ஒரு தலைவராகவும் இருந்தார், தலைவர்களை உருவாக்கிய தலைவராகவும் காமராஜர் வந்து இருந்தார்.
2 இந்திய பிரதமர்களை தேர்ந்தெடுத்தாரு.
தேர்ந்தெடுத்த இது அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். அப்படி பல லாபிகளை பண்ணவர் காமராஜர். அந்த தலைவருக்கு கொடுத்த அந்த கிங் மேக்கர்ன்ற வார்த்தையெல்லாம் இந்த டுபாக்கூர் விஜய்க்கு வந்து கொடுக்கறத நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஜோக்கர்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப ஒரு விசித்திரமான செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு. விஜய் இத்தனை நாட்களாக செய்தியாளர் சந்திப்பையே நடத்த மாட்டேங்கிறாரு, ஒரு பேட்டி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஊடகங்களை கண்டாலும் பத்திரிகையாளர்களை கண்டாலும் பயந்து நடுங்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த வேலையில திடீர்னு என்டிடிவிக்கு பேட்டி கொடுத்துட்டாராம். சரிங்க, எப்ப பேட்டி வரும் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் வராது, அது வந்து ஆஃப் the ரெக்கார்டா அவரு கொடுத்தாரு. அவர் என்ன பதில சொன்னாருன்னு நாங்க சொல்றோம்னு அவரை பேட்டி எடுத்தவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இப்படி ஒரு விசித்திரமான பேட்டியை எங்கேயாச்சும் பார்த்துருக்கிறீங்களா?
என்டிடிவி 1982லயோ 85லயோ சம்திங் தான், 40 வருஷம் பழமையான ஒரு செய்தி ஊடகம்.
ஆமா, அது ஒரு 40-50 வருஷம் பழமையான செய்தி நிறுவனம்.
அவங்க வந்து உலகம் முழுமைக்கு அறியப்பட்ட ஒரு நிறுவனம். இந்தியா முழுமைக்கு பல தலைவர்களை, பல பிரதமர்களை எல்லாம் வந்து நேருக்கு நேராக உட்கார வச்சு திணற விட்ட ஒரு ஊடகம்.
கண்டிப்பா கண்டிப்பா. பல மூத்த பத்திரிகையாளர்கள் பணி செய்த ஒரு ஊடகம்.
இருந்த பணி செய்த ஒரு ஊடகம். இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்பயும் அதோட ரெப்புடேஷன் வந்து இதாக இருக்கு.
இருக்காங்க.
2022 அம்பானி பெரிய ஷேர் அதை வாங்கிட்டாரே தவிர, அதை தவிர்த்து ஒரு ரெப்யூட்டடான ஒரு ஊடகம் வந்து என்டிடிவி. மற்ற ஊடகங்கள் பேச தயங்கின பல செய்திகளை, விவாதங்களை கூட என்டிடிவி போல்டா சொன்ன ஒரு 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 ரெப்புடேஷன் அதுக்குண்டு.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ஒரு என்டிடிவியே ஒருத்தன் வந்து தண்ணி காமிச்சிருக்கான். அது என்ன நடந்திருக்குன்னா, தமிழ்நாடு சம்மிட்டுக்கு இவரை கூப்பிட்டுருக்காங்க.
சரி, விஜய.
யார? விஜய. நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன், என்னுடைய மவுத் பீஸ் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், அப்புறம் அந்த அம்பேத்கர் மாதிரி ஒருத்தர் சட்டை போட்டு திரிவார்ல ஒரு வக்கீல், அவரெல்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்போ இவங்களுக்குள்ள பார்த்துட்டு என்னடா முதலமைச்சர் வர்றாரு, எதிர்கட்சி தலைவர் வர்றாரு, அவங்கெல்லாம் கூட என்ன சொல்றது ஒரு செட்டப் தான் வைங்களேன். ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புன்றது ஒரு ஜோடனை தான், ஜோடனை பண்ணி தான் இது பண்றாங்க.
அதுக்காச்சும் வராங்களே.
அவங்க குறைந்தபட்சம் அதாவது செய்யறாங்க. ஆனா இவர்கிட்ட என்னடா அவங்கள வச்சு ஏதாவது ஒரு ரிஹர்சல் பார்த்து தான் ஒப்பே தேரலாம் பார்த்தா அவங்கள விட பெரிய டுபாக்கூரா இந்த ஆள் இருக்காங்களன்னு கடுப்பா என்டிடிவி என்ன பண்ணிட்டாங்க, காண்டா இருக்கிறாங்க.
நான் வரமாட்டேன், நீங்க வாங்க.
காண்டா என்னடா இவர் இப்படி ஒரு இதா இருக்கிற உடனே அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, தவெக தரப்புல போட்டு ஜான் ஆரோக்கியசாமி போட்டு இந்த மாதிரி எங்க தலைவர் உங்களுக்கு பேட்டி தர போறாரு, நீங்க வாங்க நம்ம எக்ஸ்க்ளூசிவ் ஒன்று பண்ணலாம்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஓ, ஜானோட வேலை தானா?
இவங்களும் ஆமா, இவங்களும் ஆவலா என்டிடிவி ஐயோ விஜய் தரப்போறாரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் போட்டு யூடியூப் எல்லாம் போட்டு, ஆமா போட்டு கேமரா கிமராலாம் போட்டு ஒரு ப்ரிப்பேர்டா வண்டி கிண்டிலாம் புடிச்சு போயிருக்காங்க.
ஐமேக்ஸ் கேமராலாம் தூக்கிட்டு போனாங்களாம்.
ராகுல் கன்வால் இந்த மாதிரி எல்லாம் சிஓ எல்லாம் போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, பாசு கேமராலாம் எடுத்துட்டு வந்தீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பேட்டிலாம் கிடையாது, இல்ல ஆஃப் பண்ணு அவத்தியா கேமராலாம் ஓட்டுறாத,
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, நிலைமையே புரியலையே உங்களுக்கு.
பேட்டி தரேன்னு சொன்னா கேமரா முன்னாடி தரேன்னு சொன்னா அவர் சொல்லுவாரு, நீங்க அதை வந்து எழுதிக்கிறணும்.
ரைட்டு.
அவங்க என்டிடிவிக்கு கடுப்பாயிட்ட, ஐயோ நாங்க என்டிடிவி ஆரம்பிக்கும் போதே கேமரா வச்சு எடுத்தவங்க ஐயா, இதெல்லாம் வந்து 1950 ஜவஹர்லால் நேரு அப்புறம் வந்து அம்பேத்கர்லாம் வந்து கொடுத்த பேட்டி, அப்பெல்லாம் கூட பிபிசி எல்லாம் வந்து அம்பேத்கரே
எந்த காலத்துலயா இருக்க நீ? அம்பேத்கரோட ஒரு வீடியோ பேட்டி இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
வீடியோ பேட்டியெல்லாம் இருக்குது. ஏய் அம்பேத்கர் எல்லாமே வந்து பேட்டி கொடுத்துட்டாரியா, நீ என்னடான்னா கொள்கை தலைவரா வச்சு போட்டு இன்னைக்கு வந்து ஆஃப் the record பேட்டி கொடுக்குறன்னு அவங்க திணறிட்டாங்க ஒரு நிமிஷம்.
நீ என்னடா அம்பேத்கர் ஒரு கொள்கை தலைவரை வச்சுக்கிட்டு ஆஃப் the record பேட்டி கொடுக்குற.
சரி வந்து வந்து தொலைச்சிட்டோம், சனியத்தை என்ன பண்றது போ அப்புறம் சொல்லி தொலை அப்படின்ட்டு அந்த ஆள் வந்து இந்த ஆள் கேள்வி கேட்க அந்த ஆள் சொல்ல எழுதிட்டு வந்து
ஆனா அதுவும் கூட முழுசா வெளியே வந்த மாதிரி தெரியல.
இல்லை 45 நிமிஷம் கொடுத்தாங்களாம். 45 நிமிஷத்துல அவர் கொடுத்தவர் என்ன கொடுத்தாரு அப்படின்றத எடுத்தவர் இங்க வந்து இன்னொரு ஆள் எடுக்கும்போது இவர் கொடுத்தாரு.
ம்.
ராகுல் கன்வாலும் நான் அந்த அம்மா இன்னொரு ஒரு லேடி ஒரு ஜேர்னலிஸ்ட் இருந்தாங்க. அவர் கொடுத்தவர் என்ன கொடுத்தாருன்றவர் துரைமுருகன். அடே இப்படி ஒரு கேள்வி கூத்து சமகாலத்தில் நடந்திருக்கோன்றது என்டிடிவி காரங்களை நினைச்ச பரிதாபமா இருக்கு.
சரி, அவரு கொடுத்த பேட்டியில அவர் சொன்ன பதில்ல முக்கியமா நான் பார்த்தது, கேலிக்குரியதா நான் பார்த்தது, உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நான் லெஃப்ட்டும் கிடையாது, ரைட்டும் கிடையாது, சென்டரும் கிடையாது, பீப்புள் இஷ்யூ தான் என்னுடைய கொள்கை, மக்களோட பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் உலக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு கொள்கையை யாரும் சொல்லி கேட்டதே இல்லை. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கெல்லாம் நெஞ்சு வலி வந்திருக்கும், யார் அவன் பெரிய லூஸா இருக்கா இவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம்டா.
இதுக்கு கமல் எவ்வளோ பரவாயில்ல,
அந்த ஆளாவது சென்ட்ரிசம் எதையோ ஒண்ணு உருட்டினாப்ல,
குழப்பி குழப்பி பேசினாலும் ஒரு 2 வாட்டி படிச்சா என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சிடும்.
ஏன்னா வந்து புரிஞ்சிடும், ஏதோ கவிதை அந்த ஆளுக்கு வர ஸ்டைலில் சொல்லுவாப்புல, புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த ஆளு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காப்புல, என்னத்தடா சொல்லுன்னு அவங்க ஏதோ திணறிட்டாங்க, உண்மையிலே திணறிட்டாங்க.
சரிப்பா, பீப்புள் இஷ்யூ தான் உன்னுடைய கொள்கை, அதை எப்படி தீர்க்க போற?
இல்ல மக்கள் இஷ்யூன்னா மக்கள் இஷ்யூ என்ன முதல்ல, அதை நீ எப்படி சரி பண்ண போற, அதுதானே முதல்ல.
கரெக்ட்.
இந்த 2 வருஷத்துல அப்படி ஏதாவது ஒண்ணா பேசியிருக்கா தாவேக்கா?
இப்ப
இப்போ 2 விஷயம் முக்கியமான விஷயம் நம்ம பேசுவோமே. ஆணவ படுகொலை, இது ஒரு மக்கள் பிரச்சனை, உன்னுடைய தீர்வு என்ன?
கரெக்ட்.
அந்த பிரச்சனையை பேசியிருக்கிறீங்களா நீங்க?
இப்போ வரைக்கும் வாயை திறந்து கண்டிக்கல.
இப்போ வரைக்கும் வாய் திறக்கல. அப்ப சாதி அரசியல் செய்து சாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறது தவெக.
ம்.
ஒரு சாதியவாதியா இருக்கிறார் விஜய். திருப்பரங்குன்றம் இஷ்யூ, இவ்வளோ பெரிய இது பத்துக்கிட்டு எரிஞ்சு சங்கியால் அவ்வளவு இது பண்ணாங்க.
அவருடைய கொள்கை எதிரிகள்.
வாய் திறந்துச்சா தவெக? அப்ப எங்கெங்க மக்கள் பிரச்சனை இஷ்யூ அட்ரஸ் பண்றீங்க?
அட அதையெல்லாம் கூட விடுங்க. கண்ணெதிர்க்க தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடுறாங்க. போராட்டத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. இடைநிலை ஆசிரியர்கள் வீதியில இறங்கி போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க.
போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க.
இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய கருத்து என்ன? பீப்புள் இஷ்யூ தான் இதெல்லாம். மக்கள் தான் போராடுறாங்க. உங்களுடைய கருத்து என்ன? ஒண்ணுமே இல்லை.
அப்ப மக்கள் பிரச்சனை இவர் எங்க இருந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு?
ம்.
அப்போ என்னடா நான் இப்ப என்னமோ அந்த வலதுசாரி இடதுசாரி சித்தாந்தங்களை ஏத்துக்கிட்டவங்க மக்களுக்காக போராட மாட்டாங்க, மக்களுக்காக இது பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு தோட்டத்தை கொண்டு அது என்னடானா இவர் தன்னை வந்து எதுக்குள்ள அடைச்சிக்க விரும்பல.
ம்.
இவர் செய்யறதுன்றது வந்து ஒரு வலதுசாரி எலைட் பாலிடிக்ஸ் தான், அது தெளிவாக தெரியுது.
ரைட்டு.
உழைக்கும் மக்களுக்காகவோ சாமானிய அடித்தட்டு மக்களுக்காகவோ இவர் ஒருபோதும் நின்னதில்லை. இவரோ ஒரு கட்சியை நின்னதில்லை. இவர் கட்சியிலேயே கூட சாதி பார்த்து தான் மேல்மட்ட பொறுப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னு கட்சிக்காரங்களே தான் என்ன பண்ணாங்கன்னா வாதங்களை வந்து முன் வச்சாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தவெக வந்து சாதியாக பிளவுபட்டு இருக்குதுன்றதுதான் கல யதார்த்தத்தை நம்ம பார்க்குறோம். அதுல வெளிப்படையா தெரிஞ்சது தூத்துக்குடியில அஜித் ஆகனல் வந்து அவங்க பெர்னாண்டஸ்ன்றதுனால காரை மறிச்சு போராடுறாங்க.
ம். விஜயோட காரை மறிச்சே நீதி கேட்டாங்க.
ஒரு பொதுச் செயலாளர் வந்து இதுக்கு பதில் சொல்ல முடியாம இதை உட்காந்து சமாளிச்சு பேச முடியாம புறவாசல் வழியா ஓடிட்டு போனாரு.
புறவாசல் வழியா ஓடுறாரு.
இன்னைக்கு காலையில கூட விஜய் கார் பின்னாடி ஓடி வர்றாரு. ஆமா, பகல வீடியோ நீங்க சன் நியூஸ்கார எடுத்து போட்டிருக்கேன்.
ம். பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். ம்.
அதுல வந்து இப்போ ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்ன்றது வந்து எவ்வளவு பெரிய ஒரு ரெப்யூட்டடான ஒரு போஸ்ட், ஒரு ஃபேன் பாய் மூவ்மெண்ட்ல ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் காருக்கு பின்னாடி ஓடி வர்றாரு.
ம்.
இதுதான் வந்து இன்னைக்கு வந்து தாவேக்காரோட நிலைமை. கட்சியிலையா இருக்கட்டும், இவருடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், சாதிக்கு அடிப்படையில் இவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
Correct, correct.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எப்படி மக்களுக்கான தீர்வு கொடுப்பாங்க?
ம்.
இனி அடுத்துதான் பெரிய கிளைமேக்ஸ் இருக்க போகுது. சாதி பார்த்து தான் விஜய் வந்து சீட்டு கொடுக்க போறாரு. அப்போதான் வந்து தவெக வந்து அடிச்சுக்கிட்டு சாக போறத நம்ம வந்து இப்பதான் பார்ப்போம்.
ஆனா அவர் வந்து மீண்டும் மீண்டும் அவருடைய தொண்டர்களுக்கு என்ன அறிவுறுத்துறாரு அப்படின்னா, தயவு செஞ்சு ஒற்றுமையா வேலை செய்யுங்க, நம்முடைய கட்சி நிர்வாகிகளுக்கு எல்லா ஒத்துழைப்பையும் கொடுங்க அப்படின்னு அறிவுறுத்துறாரு. ஒருவேளை அவருடைய தொண்டர்கள் அதை மதிச்சு ஏத்துக்குவாங்களோ? வாய்ப்பே இல்லை.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மூன்று அணியாக இருக்குது.
ம்.
சாதியாக பிளவுபட்டு அது தவெக வந்து இருக்குது. அது வெளியே தெரியாம பூசி மொழிகிட்டு இருக்கிறாங்க.
சரி. ம்.
நான் முன்னே சொன்ன மாதிரி தேர்தல் அறிவிக்கட்டும், விஜய் சீட்டு இந்த நபருக்கு தான் கொடுக்கட்டும், அப்போ இருக்குது கச்சேரி.
ம்.
மறுபடியும் உட்காந்து இந்த மாதிரி பேசுவோம்.
அப்புறம் மறுபடியும் அந்த பேட்டியில செய்தியாளர்கள் அவர்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க, நீங்க கிங்கா கிங் மேக்கரா? அதாவது நீங்களே முதலமைச்சரா ஆக போறீங்களா, இல்லைன்னா யாருடனாவது கூட்டணி வைத்து அவங்கள முதலமைச்சரா ஆக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து கிங்கு தாங்க, நான் ஏன் கிங் மேக்கரா இருக்கணும், ரொம்ப தெளிவான முடிவோட தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். சினிமாவை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ற எண்ணத்தோட தான். ஸோ நிச்சயமா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சில் இருக்கிற அந்த கான்பிடென்ட் அவருடைய செயல்ல இருக்கிற மாதிரியே தெரியல.
இல்லை, கிங்கு கிங் மேக்கர் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய வார்த்தை.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலில் காமராஜருக்கு தான் பெரும்பாலும் இந்த கிங்கு கிங் மேக்கர்ன்ற வார்த்தையெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா காமராஜர் ஒரு தலைவராகவும் இருந்தார், தலைவர்களை உருவாக்கிய தலைவராகவும் காமராஜர் வந்து இருந்தார்.
2 இந்திய பிரதமர்களை தேர்ந்தெடுத்தாரு.
தேர்ந்தெடுத்த இது அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். அப்படி பல லாபிகளை பண்ணவர் காமராஜர். அந்த தலைவருக்கு கொடுத்த அந்த கிங்கு கிங் மேக்கர்ன்ற வார்த்தையெல்லாம் இந்த டுபாக்கூர் விஜய்க்கு வந்து கொடுக்கறத நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். இவர் என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஜோக்கர், அதுதான் வந்து கண்டிப்பாக இருக்க போறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கிங்கோ கிங் மேக்கரோ இது இந்த இந்த ஒப்பீட்டுக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கேள்விகள் எல்லாவற்றிற்குமான பதில் அப்படின்றது வந்து இன்னொரு 2 மாசத்துல தெரிய போகுது.
நிச்சயமா அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயமாக இவர் வந்து ஒரு ஜோக்கராகத்தான் முடிய போறார் அப்படின்றது தான் கரெக்ட்.
இப்ப இதே NDTV பேட்டியை பத்தி இன்னொரு கேள்வியும் நான் கேட்டாகணும். என்னுடைய மனசை போட்டு உறுத்துற கேள்வி, என்னுடைய மனசை மட்டும் இல்ல, நம்முடைய கட்சி உறவுகள் மற்றும் பல நடுநிலையாளர்கள் எல்லாருமே கேட்கிற கேள்வி இதுதான். இதுவரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தவெகவை கூட NDTV வலியக்க போய் பேட்டி எடுத்துட்டாங்க. ஆனா 2016ல இருந்து ஒவ்வொரு தேர்தலையும் சந்தித்து 8 விழுக்காடு வாக்குகளை வாங்கி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சியையோ அதனுடைய பிரதிநிதிகளையோ அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் சீமானையோ ஏன் வந்து இந்த NDTV புறக்கணிக்குது என்ற கேள்வியை பல பேர் எழுப்பி இருக்கிறாங்க. ஏன் இந்த புறக்கணிப்பு?
இல்லை, இதை நம்ம பேசணும்னா தனியாகவே ஒரு ஒரு நேர்காணல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்குது.
கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க. ஆமா.
நான் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ ஊடகங்கள் அப்படின்றது 4ஆம் தூண் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா முதல்ல வந்து இப்போ நீதிமன்றம், அதே மாதிரி சட்டமன்றம், அதே மாதிரி நிர்வாக மன்றம், இது மூணும் தான் இந்தியாவினுடைய தூண்கள்னு சொல்கிறோம்.
ம். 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 கண்டிப்பா.
இதுக்கப்புறம் தூண்னு சொல்லக்கூடியது மீடியாவை தான் சொல்கிறாங்க, ஜேர்னலிசம் தான் 4வது தூண்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இந்த 4வது தூண் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இது மூணும் தவறிழைக்கும் போது, நீதிமன்றமோ சட்டமன்றமோ நிர்வாக மன்றமோ இது மூன்றும் தவறிழைக்கும் போது மக்கள் மத்தியில் இந்த தவறை சுட்டிக்காட்டி இதெல்லாம் சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த மீடியாவுக்கு இருக்குது. இப்போ அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் சொல்லுவாங்க, அது எவ்வளவுக்கு உண்மையோ அதே மாதிரி ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ஊடகத்துக்கும் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா அறம்.
ம். ம்.
இப்போ இந்த அறம் அப்படின்றது வந்து ஊடகத்தில் இருக்குதா, ஊடகங்கள்ல இருக்குதா அப்படின்னா இல்லை. இது வந்து எல்லாமே வந்து வணிகமயமாக மாறிடுச்சு. இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, நூற்றாண்டு காலமாக. நீங்க ஹிட்லர் காலத்துல ஜெர்மனி ஊடகங்கள் எப்படி இருந்துச்சுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவரும் அதான் சொல்லுவாப்புல. நேருவினுடைய சுயசரிதை எடுத்து பாருங்க, ஊடகங்கள் எப்படி இருந்துச்சு, எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு, எந்த பிரச்சனை கையில் எடுத்து பேசுன்னு பார்த்தீங்கன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. மீடியாஸ் அப்படின்றது வந்து இந்த 100 ஆண்டுகள்ல பல வடிவங்களுக்கு மாறி இருக்குது. ஆரம்ப காலத்துல கையெழுத்து பிரதி ஊடகங்களாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அச்சு ஊடகமாக மாறிச்சு. இப்போ அந்த அச்சு ஊடகமே வந்து வானொலியாக ரேடியோவாக மாறிச்சு.
வானொலியா மாறுச்சு.
அதுக்கப்புறம் வந்து பேட்டிகள், ஆடியோ பேச்சு, தொலைக்காட்சி விவாதம் வந்துச்சு.
தொலைக்காட்சி வந்த பிறகு காணொலியா மாறுச்சு.
அப்புறம் இன்னைக்கு வந்து லைவ் டிபேட்ஸ் பண்றோம், நேரலை போடுறோம், யூடியூப் வடிவங்களுக்கு இவ்வளோ அட்வான்ஸ்டா மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லா வடிவங்கள் மாறிக்குதே ஒழிய இதனுடைய எடிட்டோரியல் பாலிசி, ஒரு மீடியாஸுடைய அடிப்படை அப்படின்றது எடிட்டோரியல் பாலிசி தான்.
ம்.
அந்த எந்த நிகழ்ச்சி வரணும், இது வரக்கூடாது, இதுதான் எடிட்டோரியல் பாலிசி. இது மாறி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை.
ம்.
அன்னைக்கு என்ன ஹிட்லர் தொடங்கி ஜவஹர்லால் நேருல இருந்து சொன்னாங்களோ படிச்சு பார்க்கும்போது என்னடா டே இன்னைக்கு வரைக்கும் மீடியா எப்படி தானடா இருக்குது அப்படின்ற அந்த புரிதல் வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப மீடியாவினுடைய எடிட்டோரியல் பாலிசி எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் அப்படின்னா, அதனுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், CEO, அதனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் யார் கையில் இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் அதனுடைய எடிட்டோரியல் பாலிசி, அதனுடைய கொள்கை, மீடியாவுடைய கொள்கை வந்து தீர்மானிக்கப்படும்.
தீர்மானிக்கப்படும்.
இப்போ நீங்கள் சொன்ன என்டிடிவியாக இருக்கட்டும், மற்ற நியூஸ் 18 இந்த மாதிரி டிவிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா இந்தியாவுடைய பெருமுதலாளிகளான அம்பானி அதானிகள் கட்டுப்பாட்டில் இருக்குது. குறிப்பாக என்டிடிவி 2022 என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்டிடிவியினுடைய 64.71% நெருக்கி 65% பங்குகள் அதானியினுடைய துணை நிறுவனத்துக்கிட்ட போயிடுச்சு.
ம். ம். ஓகே. ஓகே.
இப்போ எடிட்டோரியல் பாலிசியை டிசைட் பண்றது யாரு?
அதானி.
அதானி. அதானி நியமிக்கக்கூடிய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்.
ம்.
இப்போ இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து எப்படி தீர்மானிப்பாங்க அப்படின்னா, யார் அம்பானி அதானிக்கு எதிராக, கார்பரேட்டுக்கு எதிராக, கார்பரேட் அரசியலுக்கு எதிராக பேசாமல் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் கூப்பிடுவாங்க.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா இந்த முதலாளித்துவ அரசியலுக்கு யார் யாரெல்லாம் வந்து ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
நீங்க அங்கே பங்கு பெற்றவங்க எல்லாம் எடுத்து பாருங்க. தவெக கார்பரேட் பாலிடிக்ஸுக்கு எதிராக ஏதாவது பேசுமா?
இது வரைக்கும் அது பேசுனதே இல்லை.
இது வரைக்கும் அதை தொட்டு பேசுனது இல்லை. கமலஹாசன் பேசுனது எப்படி அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
அது ஒண்ணு. கமலஹாசன் கலந்துக்கிட்டாரு.
ம்.
கமலஹாசன் யாரு?
கமலஹாசன் ஒரு சென்ட்ரிசம், வலதுசாரி.
அப்பட்டமாக ஒரு எலைட் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய, வலதுசாரி பேசக்கூடிய ஒரு ஆள். திமுக வந்து குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் மீட் நடத்திச்சு 2024 42,700 கோடி அதானி முதலீடு பண்ணார் அதுல.
ஆமா ஆமா.
அப்ப அதுவுமே வந்து ஒரு பண்ணையார் கட்சி தான். எலக்ட்ரல் பாண்டுல இருந்து எல்லாருமே வந்து இந்த பெருமுதலாளிகிட்ட காசு வாங்கி நடத்தக்கூடிய ஒரு கட்சி.
பாஜகவிற்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே எலக்டோரல் பாண்டில் நிதி வாங்கினது திமுக தான்.
ஆமா, இந்தியாவிலே அதிகமாக வாங்கின ஒரு மாநில கட்சி திமுக. அதிமுக சொல்லவே வேண்டாம். அப்ப இதை கலந்துகிட்ட எல்லா கட்சிகளும் அம்பானி அதானி போன்ற பெருமுதலாளிகளுக்கு தாஜா பண்ணக்கூடிய கட்சிகள்.
ம்.
நாம் தமிழர் கட்சி, நீங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்தை அம்பானியுடைய தான் விரிவாக்கத்தை எதிர்க்கிறீங்க.
கரெக்டு.
300 ஏக்கர் தான் 6111 ஏக்கருக்கு கேட்கறான், அதை எதிர்க்கிறீங்க. நீங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிராக நிக்கிறீங்க. விழிஞ்சம் துறைமுகம் கேரளா அவன் கல் உடைச்சு கொண்டு போறான் தமிழ்நாட்டில இருந்து, அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி.
நீங்க வந்து மற்ற எல்லாத்தையும் வந்து தனியார்மயமாக்குறீங்க பிஜேபி அரசு. இதுக்கு எதுக்கு நீங்க வந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கணும், நாட்டை வந்து அம்பானி நாடு அதானி நாடுன்னு மாத்திக்கங்க அப்படின்னு பேசினவர் அண்ணன் சீமான்.
ஒரு படி மேல போய் பிரதமரையே ஆல் இந்தியா புரோக்கர்னு சொன்னவர்.
ஆமா, இன்டர்நேஷனல் புரோக்கர்னு சொல்ற கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
நீங்க எதுக்கு இதுக்கு வந்து இந்தியாவில் பேர் வச்சுக்கிறீங்க, அம்பானி நாடு அதானி நாடு வச்சுக்கிறீங்கன்னு சொன்ன கட்சி நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி நீங்க எதுக்கு வருஷம் வருஷம் 5 வருஷத்துக்கு பாராளுமன்றத்துக்கு இவ்வளவு காசு செலவச்சு தேர்தல் நடத்த ஓட்டெல்லாம் நடத்தணும், ஏழை விட்டுட்டு போங்க, அம்பானி ஒரு முதலாளி அதானி ஒரு முதலாளி கேட்டு.
ஏலம் விட்டுருங்க.
ஏங்க இவ்வளவும் பேசுனதுக்கு அப்புறமும் இந்த என்டிடிவி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் கூப்பிடணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க.
ம். இது மட்டுமே காரணமா இருக்கும்னு எனக்கு தோணல. நம்முடைய இந்த தேசிய இன அரசியல், அதாவது தமிழ் nationalism politics,
இல்ல, அது அடுத்து அது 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 தனி லாபி, இன்னொன்னு தனி லாபி.
அதான் அதுதான் சொல்றேன்.
ஆமா, முதல்
இப்ப விஜய கூப்பிடுறாங்கன்னா அவருக்கு ஐடியாலஜின்னு ஒண்ணுமே கிடையாது. இப்படிப்பட்ட சப்பைகள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர்றது பெரும் முதலாளிகளுக்கும் இந்துத்துவ அரசியல்வாதிகளுக்கும் ரொம்பவே தோதான ஒண்ணு.
ஆமா
ஏன்னா அப்பதான் வந்து அவங்களுடைய ஐடியாலஜியை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இன்ஜெக்ட் பண்ண முடியும்.
ஆமா பண்ண முடியும்.
ஆனா தமிழ் தேசிய அரசியல் பேசுற நாம் தமிழர் கட்சி நாம அதிகாரத்துக்கு வந்தோம்னா அது இவங்களுக்கு எதிராக போயிடும்.
நீங்க தற்சார்புன்னு பேசுவீங்க. ஆமா,
அதனால கூட நம்மளை கூப்பிடாம இருக்கலாம்ல.
அதனால என்ன பண்ணாங்கன்னா, இப்போ தமிழ் தேசிய அரசியல்ன்றது வந்து காசு பணத்துக்கு இதாயிடாம தூய மக்கள் ஜனநாயகத்தோட ஒரு பைசா காசு கொடுக்காம நீங்க 36 லட்சம் ஓட்டு வாங்கி இது பண்ணிட்டீங்க.
ம்.
என்டிடிவில கூப்பிட்டு உங்களை உட்கார வச்சீங்கன்னா நீங்க திமுக திட்டுவீங்க, அதிமுக திட்டுவீங்க, எல்லாத்தையும் திட்டி நீங்க லைம் லைட்ல மேல அப்படி வந்துருவீங்க.
ரொம்ப ரொம்ப
அப்போ உங்க தமிழ் தேசிய சிந்தனையை விதைக்கிறதுக்காக நாங்க சேனல் வச்சிருக்கோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
உலகம் அறிந்த ஒரு ஊடகம் அங்க வந்து பிரதமரை வந்து வேர்ல்டு வைடு புரோக்கரு, முதலமைச்சர் வந்து ஆல் இந்தியா புரோக்கர்னு சொன்னா அசிங்கமா போயிரும்ல. அதனால கூட கூப்பிடாம இருந்திருக்கலாம்.
அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா கூப்பிடாம இவ்வளவுதான்.
ம்.
இதை நான் ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதுக்கு பின்னாடி இந்த கார்பரேட் பாலிடிக்ஸ், மீடியாவுடைய கார்பரேட் பாலிடிக்ஸ் எல்லாம் எடுத்து பேசணும்னா அது ரொம்ப விரிவாக.
இப்ப நாம போய் தான் வந்து இந்த மாநில கட்சிகளையும் ஒன்றிய கட்சிகளையும் அம்பலப்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. தினம் தினம் திமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்களே இந்த நேஷனல் மீடியாவுக்கு போய் உக்காந்து பேசி அவங்கள அவங்களே வந்து அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா திமுகவோட செய்தி தொடர்பாளர் சரவணன், மெல்டிங் பாயிண்ட் சரவணன், அவர் வந்து நேற்றைக்கு ஒரு நேஷனல் மீடியாவில் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
பழைய கோட்டு சரவணன் என்ன அடமொழிங்க.
அங்க பாஜக தரப்புல பேச வந்தவங்க பராசக்தி படத்தை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பராசக்தி படத்தோட கதை என்ன? இது எளிமையான கேள்வி. அது வந்து எங்களுடைய லாங்குவேஜ் வார், இந்தி இம்போசிஷனுக்கு எதிராக தமிழர்கள் நடத்திய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி சொல்லுது அப்படிங்கிறாரு. அப்ப அதுக்கு எதிர் தரப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, யார் உங்க மேல இந்தியை திணிச்சது? காங்கிரஸ். இப்ப நீங்க யாரு கூட கூட்டணியில இருக்கிறீங்க? காங்கிரஸ். உடனே அவங்க எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்ச உடனே இவருக்கு பதில் தெரியாம கெக்க பெக்கன்னு சிரிச்சு ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கப்பட்டு வந்திருக்கிறாரு. நீங்க அதை பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
ம்.
ஆக்சுவலாக அது என்னடான்னா, இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இன்னைக்கும் அதே முடிவுல தான் இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ வந்து இல்லை, இந்திய திணிப்பு அப்படின்றது வந்து தனிப்பட்ட ஒரு பக்தவச்சலத்தினுடைய கொள்கை, தனிப்பட்ட ஒரு ராஜாஜியினுடைய கொள்கை அப்படின்னா நீங்கள் சுருக்கி பார்க்கவே முடியாது.
இல்ல அப்படி உறுதியா சொல்லிட முடியுமா? ம். காங்கிரஸ் உருவான காலத்துல இருந்தே.
காங்கிரஸுக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கையே வந்து அது வந்து இந்தி மேலாதிக்க கொள்கை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
காங்கிரஸுக்குன்னு இல்லை, எந்த வடநாட்டு கட்சியாக இருந்தாலும் சரி, இந்திய அளவில் இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவன் அவன் என்ன பண்றான்னா, அவன் அவன் தாய்மொழி, அவன் அவன் இனம், அவன் அவன் நாடு, அவன் அவன் மாநிலம், அவன் அவன் மக்கள் வர்றப்ப அவனுக்கு இந்திய தேசியம் இந்த விளக்குமாறெல்லாம் வந்து அடுத்துதான், அவனுக்காக தான் முதல்ல நிற்பான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, பிஜேபியோ காங்கிரஸோ, கர்நாடகா எடுத்துக்கோங்க, இந்திய தேசிய கட்சி தானே.
ம். ம். கண்டிப்பா.
பிஜேபிக்கு தமிழ்நாட்டிலும் கிளை இருக்குது, கர்நாடகாலையும் கிளை இருக்குது. காங்கிரஸுக்கு இங்கேயும் கிளை இருக்குது, அங்கேயும் கிளை இருக்குது. காவிரி பிரச்சனையில் ஏதாவது ஸ்டாண்ட் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். கர்நாடக பாஜகவை காங்கிரஸ் எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அவ்வளவுதான்.
அப்ப அவன் மாநில உரிமை வர்றப்ப அவன் மாறிடுறான். இவ்வளவு ஏன் இப்ப இவங்களாவது இந்த கட்சியை வச்சுக்கிறோமே, கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம்.
கம்யூனிஸ்டுக்கு சிபிஐஎம் வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்குது, பொலிட் பீரோ இங்கேயும் வச்சிருக்காங்க, அங்கேயும் வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா. கேரளாவிலையும் இருக்கு.
கேரளா ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க.
முல்லை பெரியாறு விஷயத்துல
முல்லை பெரியார்ல என்ன இது காங்கிரஸ் இப்ப அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. என்ன நிலைப்பாடு? ராகுல் காந்தியை பிரதமராக்குறது என்னங்க நிலைப்பாடு?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு சட்டமன்றத்துல பேசுறாரு. முல்லை பெரியாறு விஷயத்துல தேவையில்லாம நீங்க வந்து கேரள கம்யூனிஸ்ட் அரசாங்கத்து மேல குற்றம் சுமத்துறீங்க.
அப்படிதான் இப்படிதான் சொல்லுவாங்க.
யோ, நீ தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினரியா?
அப்ப என்னடானா தமிழ்நாடு மட்டும்தான் இழிச்சவாங்க. அப்ப என்னடானா அவன் அவன் மாநிலம் அவன் அவன் பிரச்சனை வர்றப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா மாத்தி அடிச்சாரு. ராகுல் காந்தியை பிரதமராக்குறது அந்த பக்கம் தோற்கடிப்புன்னு பினராயி விஜயன் சொல்றாரு, களியக்காவிளை பார்டருக்கு அந்த பக்கம், தமிழ்நாட்டு பார்டர்ல இந்த பக்கம் நின்றுட்டு கம்யூனிஸ்டுக்கு பிரதமராக்குன்றாங்க.
ம் ம்
அப்போ ஒத்த கருத்து எதுக்குமே கிடையாது.
கண்டிப்பா
அப்ப என்ன அப்படின்னா இப்ப பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் மொழி கொள்கையில எந்த வேறுபாடும் கிடையாது.
இல்லை.
அப்ப தனிப்பட்ட ஒரு பக்த வச்சலாம், தனிப்பட்ட ஒரு ராஜாஜின்னு சுருக்கி பார்க்க கூடாது. இந்திய கட்சிகளான காங்கிரஸுக்கு இப்ப வரைக்கும் இந்தி மொழி திணிப்புல அவங்க ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க தான். நாளைக்கே ஒரு வாதத்துக்கு காங்கிரஸ் வருது அப்படின்னா அவங்க வந்து இந்தி மொழி விட்டு கொடுத்துருவாங்களா? இந்தி மேலாதிக்கம் அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குது, அதை நீக்குவாங்களா?
கண்டிப்பா. ம்.
22 மொழிக்கும் அங்கீகாரம், 22 மொழியும் ஆட்சி மொழி அப்படின்னு சொல்லுவாங்களா காங்கிரஸ்?
7th ஷெட்யூல்ல இருக்கிற எல்லா மொழிக்கும் அங்கீகாரம்.
இன்னும் நான் கேட்கிறேன், மாநில பட்டியலில் இருந்த கல்வி ஏங்க ஒன்றிய பட்டியலுக்கு தூக்கிட்டு போனீங்க?
தூக்கிட்டு போனது இந்திரா காந்தி தானே.
தூக்கிட்டு போனது இந்திரா காந்தி தானே, காங்கிரஸ் தானே. இன்னைக்கு நீட்டுக்கு இந்த குதி குதிக்கிறாங்க. இப்ப நீட்டு பிரச்சனையில காங்கிரஸ் இது வரைக்கும் என்ன சொல்லுது?
ம்
நீட்டுக்கு நாங்க தமிழ்நாட்டுக்கு விலக்கு தருவோம்னு தான் சொல்லுதே தவிர கல்வியை மாநில பட்டியலுக்கு தருவோம் அப்படின்னு தரமாட்டேறாங்களே. அதுல கூட்டணியில் இருக்கிற திமுக அதை கேட்குதா?
ம்.
அப்ப நிரந்தர தீர்வு என்ன? இப்ப இன்னைக்கு நீட்டை மறுபடியும் காங்கிரஸ் தூக்குது, விலக்கு தருதுன்னு வைங்களேன். நாளைக்கு இன்னொரு அரசாங்கம் வருது, பிஜேபி வர மறுபடியும் கொண்டு வர மாட்டாங்க. இப்படி டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி எலி துரத்த பூனை ஓட, இப்படி பூனை ஓட, இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கன்னு சொன்ன மாதிரி மாறி மாறி அடிச்சு காமிச்சு நிரந்தர தீர்வு என்ன?
லாவணி கச்சேரி தான். கரெக்ட்.
கல்வியை மாநில பட்டியல் தருவதுதான் நிரந்தர தீர்வு. அதை காங்கிரஸ் தருமா?
ம்
அந்த வாக்குறுதியை ராகுல் காந்தி தருவாரா? மாநில சுயாட்சி குறித்து நிலைப்பாடு என்ன? இன்னர் லைன் பெர்மிட் நம்ம கேட்கிறோமே, அது குறித்து நிலைப்பாடு என்ன?
ம்.
வரியை வந்து ஜிஎஸ்டின்ற பேர்ல கொண்டு போயிட்டாங்களே, அது குறித்து நிலைப்பாடு என்ன? இப்படி பட்டியலிட்டுக்கிட்டே போனோம்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் நோ பாலிசி சேஞ்ச்
ஓ, அந்த இடத்துல வந்து இப்ப சரவணன் வந்து சிக்கிக்கிட்டாருன்னு சொல்றீங்களா?
சிக்கிக்கிட்டாப்ல. அப்ப என்னன்னா சமாளிக்க முடியும்.
ம். இல்ல, இப்ப அவர் வந்து எத்தனையோ ஊடக விவாதங்கள்ல கலந்துகிட்டவர் தான்.
இப்பங்க
அந்த கேள்விக்கு எளிமையா பதில் சொல்லியிருக்க முடியும், ஏதாச்சும் சமாளிச்சிருக்கவாவது முடியும். ஏங்க, அன்னைக்கு வந்து அவங்க இந்திய திணிக்கிற எண்ணத்துல இருந்திருக்கலாம், இப்ப அதையெல்லாம் கைவிட்டுட்டாங்க, இப்ப நீங்க தான் எங்க மேல இந்திய திணிக்கிறீங்கன்னு அப்படியாச்சும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு கிக்கி பிக்கின்னு சிரிச்சு தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
இவ்வளவுதான் இவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டஃப், இவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
அப்ப என்னன்னா இவங்க வந்து கம்ப சுத்துறது என்னடான்னா, நீங்க பாருங்க, எமர்ஜென்சியை கொண்டு வந்தது இந்திரா காந்தி.
அப்ப இங்கதான் வந்து கம்பு சுத்துறது. ம்.
இன்னைக்கு வந்து சொல்றாங்க மிசால வந்து ஸ்டாலின் உள்ள போன நாளாம் இன்னைக்கு 2 பிப்ரவரி.
ஸ்டாலின் உள்ள போனாரு,
உள்ள தூக்கி போட்டது யாருங்க? இனி அடுத்து இன்னைக்கு எவனாவது விவாதத்துக்கு போனா நீங்க திமுக காரன் அங்க கேட்போம், நாங்க வந்து we are proud to say that it is a day our honourable chief minister arrested on MISA, is a remember day, அப்படி அனிவர்சரிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னு வைங்களேன்.
மிசாவையே பார்த்தவங்க. It's all okay, it's all okay.
Who arrested Mister Stalin on MISA அப்படின்னா அடுத்து சிரிச்சான்னு வைங்களேன்.
யார் உங்களை கைது பண்ணது?
இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு திமுக அசிங்கப்படும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா மிசால உள்ள தூக்கி போட்டது, சிட்டி பாபா உள்ளே வச்சு அடிச்சு கொன்னது, ஸ்டாலின் வாயை உடைச்சது, எல்லாமே செஞ்சது காங்கிரஸ்.
ம்.
அந்த காங்கிரஸ் என்னன்னா ரத்தம் காயல, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்லாம் பேசிட்டு கூட்டணிக்கு போனவர் கருணாநிதி.
கருணாநிதி.
அப்ப என்னன்னா இவங்களுடைய துரோக முகத்தினால, இவங்க பார்த்த கங்காணி வேலைகள்னால இன்னைக்கு இந்திய மீடியால வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது திமுக.
இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்து இருக்க மாட்டாங்க.
பிஜேபிக்கு பதில் சொல்ல முடியலங்க, அதாங்க கேவலம்.
அவ்வளவுதான். கரெக்ட், அதுதான் சொல்ல வரேன். பிஜேபி கிட்ட போய் அசிங்கப்பட்டு வந்திருக்கிறாரு.
அசிங்கப்பட்டு வந்திருக்கிறாங்க,
பிஜேபி பிரதிநிதிகள் முன்னாடி தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
வாங்கிட்டு வந்திருக்கிறது திமுக.
இப்ப இவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பராசக்தி படம் எடுத்து வெளியே விட்டா அது தேர்தல் நேரத்துல திமுகவிற்கு ஆதாயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா முழுக்க முழுக்க அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆயிருச்சு.
இல்ல ரெண்டு விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆவாங்க. ஒன்னு இந்தி போராட்டத்துல, எதிர்ப்பு போராட்டத்துல, ஈவேரா பண்ண பித்தலாட்டத்துல எக்ஸ்போஸ் ஆவாங்க ஒண்ணு.
ஆமா,
இன்னொரு பக்கம் இதை கொண்டு வந்தது யாரா, காங்கிரஸ் என்னடா அவங்க கூட எப்படா கூட்டணி வச்சிருக்கிற.
இத்தனை பேரை கொன்னாங்களேடா, அவங்க கூட எப்படிடா கூட்டணி வச்சிருக்கிற,
பராசக்தி படத்தை திமுக வரவேற்குது, தமிழ்நாடு காங்கிரஸ் எதிர்க்குது, தடை செய்யணும்னு அறிக்கை விடுறாங்க.
தடை செய்யணும்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க.
அப்ப என்ன உங்களுக்குள்ள நிலைப்பாடு?
அந்த படத்துல இந்திரா காந்தின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவுக்கு வேஷம் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவு மோசமா காட்டியிருக்கிறாங்க. பாஜக கூட இன்னும் பாக்கலையா?
நான் இது வரைக்கும் படம் பார்க்கல.
பாஜக கூட எத்தனையோ அஜெண்டா ட்ரிவன் மூவிஸை எடுத்திருக்கிறாங்க. அதுல இந்திரா காந்தியை காட்டி இருக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் டீசெண்டா இருக்கும். ஆனா கூட்டணியில இருக்கிற கட்சி திமுக, அவங்க ஒரு படத்தை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்திரா காந்தியை அவ்வளோ மோசமா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் காங்கிரஸ் வந்து இதற்கு பெருசா எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவே இல்லை. என்னதான் ஒரு கூட்டணியோ,
இவங்களுடைய லாப நட்ட கணக்குனால இன்னைக்கு வந்து பாஜக காரன்லாம் காரி துப்புறான், அந்த அளவுக்கு நீ மோசமா இருக்கிற.
அவ்வளவுதான். மத்தபடி இங்கதான் வந்து கம்பு சுத்துறதெல்லாம் அங்க போயிட்டு அடி வாங்கிட்டு தான் வராரு.
இங்க இருந்தா நம்மகிட்ட மிதி வாங்குவாங்க, அங்க போய் பிஜேபி மிதி வாங்குறாங்க.
ஆமா,
கேவலம் கேவலம்.
கேவலம் கேவலம். சரி, ஓகே. பல கருத்துக்களை ரொம்ப நகைச்சுவை உணர்வோட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.